கடந்த ரெண்டு நாட்களாக இங்கே விவசாய பணி தொடங்க வேண்டிய ஒரு அவசியம் காரணமாக ஜேசிபி துணையுடன் எங்களுடைய விவசாயிகளுக்கு சொந்தமான நிலத்திற்கான பாசன கால்வாயை விவசாயிகளுடைய முதலீட்டில் பாசன கால்வாயை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு அவசர நிலைக்கு காரணம் கடந்த வாரத்தில் ஏற்பட்ட கர்நாடகாவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக மேட்டூர் நேற்று திறக்கப்பட்டுள்ளது. நேர போதாமை காரணமாக நாங்கள் எங்களுடைய சொந்த பணத்தில் நாங்கள் இந்த விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு விவசாயியாக எங்களுக்கு இந்த தொகை செலவிடுறதே வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்துது. அரசாங்கம் விவசாயம் சம்பந்தப்பட்ட அனைத்து பணிகளும் சிறியது பெரியது என்று ஒதுக்கிவிடாமல் அனைத்தையும் செய்து கொடுத்தால் எங்களை போன்ற சிறிய விவசாயிகளுக்கு ஒரு பேர் உதவியாகவும் ஒரு உந்து சக்தியாகவும் இருக்கும். இந்த நிலையை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் செய்த பணியை, அப்பா தாத்தா செய்த பணியை தொடர்ச்சியாக செய்யறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.